சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம ஜானகி வந்து ரொம்ப சோகமாக வந்து இருக்காங்க. என்னது சரியில்லையே, மனசில் என்னமோ ஒன்று உறுத்தலாக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் வந்து சாப்பிட்டு முடிச்சிடுறாங்க. சீனு சாரு எந்திரிச்சு போங்க, நீங்கள் சாப்பாடு தட்டை வந்து மாற்றிலாம் சாப்பிடக்கூடாது. இப்போ ஆல்ரெடி வந்து ஹஸ்பண்டெல்லாம் சாப்பிட்ருப்பாங்களே, அவங்க பொண்டாட்டியெல்லாம் வந்து சாப்பிடுங்கன்னு சொன்னோன்னா மணிவண்ணனோட ஒய்ஃபு, அதே மாதிரி பத்மா, பார்வதி, நம்ம ஜானகி அம்மா மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சீனுவோட தட்டை எப்படா கண்டுபிடிக்கிறதுங்கிற மாதிரி அந்த இடத்துல திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம மாயா எப்படி கண்டுபிடிக்கிறது? சரி, ஒவ்வொரு தட்டாக வந்து நவுத்தி நவுத்தி எடுத்து வைக்கும்போது தட்டில் சாப்பிட்டதில் வந்து எஸ்ன்னு எழுதியிருக்காங்க. ஓ, நான் மற்ற தட்டில் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு கேடிதான் அவன் இவ்வளோ விவரமானவனா, அவனுக்கு போய் ஒன்றும் தெரியாதுன்னு நினச்சது தப்பா போச்சேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து சீனு வந்துட்டாங்க. என்ன மாயா விரதம் வந்து கம்ப்ளீட் பண்ண போறிய போல இருக்கே அப்படின்னு சொல்லும்போது, நீ மரியாதையா போ, அப்பதான் என்னால் சாப்பிட முடியும், நீ இங்கே இருந்தனா நான் சாப்பிட மாட்டேன். சரி சரி நான் போகிறேன், அப்பப்போ தண்ணியெல்லாம் குடிச்சிக்க, விற்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு போக ஆரம்பிச்சிடுறாங்க. சீனு தட்டில் வந்து மாயா சாப்பிட்றத வந்து பார்த்துட்டாங்க அந்த இடத்துல நம்ம ஜானகி. என்ன சொல்றதுனே தெரில, இவன் சீனு தட்டில் சாப்பிட்றானா அப்போனா இதுக்கு பின்னாடி என்ன இருக்கும் ஒன்றும் புரியலேன்னு சொல்லி தன்னந்தனியாக வந்து கோயிலுக்கு வந்து போகிறாங்க. அம்மா என்னம்மா இப்படியெல்லாம் நடக்குது, என்ன சுற்றி புதிரான புதிராக நடக்குது. இருபது வருஷத்துக்கு முன்னாடி நடந்த எந்த விஷயமும் திருப்பி இன்னொரு வாட்டி நடந்துடக்கூடாது. சீனு மாயாக்குள்ள என்ன இருக்கு ஒன்றும் புரியலையே. சீனு தட்டில் மாயா சாப்பிட்றானா, மாயாவும் சீனியும் தனியாக கூப்பிட்டுட்டு வந்து பேசணும் போல இருக்கேங்கிற மாதிரி பாட்டத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ஜானகி அம்மா. அப்பன்னு பார்த்து ஒரு வயசான ஒரு பாட்டி மாதிரி ஒருத்தவங்க வராங்க. அவங்க வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. வீட்டில் நடக்கிற விஷயத்துக்கெல்லாம் புதிரான புதிரா இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே வந்து கேட்க வந்தியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம்மா, வீட்டில் கஷ்ட நஷ்டமாக இருக்குன்னா பரவாயில்ல, சாமிகிட்ட சொல்லிட்டு போகலாம். ஆனால் வீட்டில் என்ன நடக்க போகுதுன்னே தெரியாமல் ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வர மாதிரி தெரியுது. ஆமாம், உன் வீட்டில் பிரச்சனை வரதான் போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ ஆசைப்பட்ட ஒரு சொந்தம் உன்னை விட்டு விலகி போச்சு. அந்த சொந்தம் மூலியமா வந்த வாரிசு உன் வீட்டில் தங்கிச்சுன்னு மாயாவை தான் வந்து அந்த இடத்துல இன்டைரக்டாக வந்து பேசுகிறாங்க. ஆமாம்மா, மாயாவை தானே சொல்கிறீங்க? ஆமாம், அந்த பொண்ணை தான் சொல்கிறேன். அந்த பொண்ணு உன் கூட நிரந்தரமாக தங்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். அப்போ நான் சீனுவை கல்யாணம் பண்ண போறான்னு இன்டைரக்டாக சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ஜானகியம்மா. அதனால என் குடும்பத்துக்கு எதுவும் பிரச்சனை வருமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. உன் புருஷனுக்கு மிகப்பெரிய அவமானம் கண்டிப்பாக வரதான் செய்யும் அப்படின்னு சொல்கிறாங்க. மாயானாலையும் என் குடும்பத்துக்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ஒரு வழி இருந்தால் சொல்லுங்கள். நான் தான் சொன்னல, உன் புருஷன் முக்கியமா இல்லை மாயா முக்கியமா? சந்தியாவோட பொண்ணு நிரந்தரமாக உன் கூட தங்கணும்னா நீ உன் புருஷனோட மரியாதையெல்லாம் பார்க்கக்கூடாது. அப்புறம் ஊர் மத்தியில நின்று மொட்டை அடிப்பாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அந்த அம்மா உடனே பேரதிர்ச்சியாக நிற்கிறாங்க. எந்த முடிவு எடுப்பனே தெரியலையே, சந்தியாவோட குழந்தையும் எனக்கு முக்கியம், அதே மாதிரி ரகுராமோட மரியாதையும் முக்கியம். உன்னால இப்போ ஏதாவது ஒரு முடிவு தான் எடுக்க முடியும், ரெண்டு முடிவும் நல்ல விதமாக வந்து நடக்கணும்னா அதுக்கு வாய்ப்பே இல்லை. முடிவை வந்து எடுக்க முடியாத சுச்சுவேஷனுக்கு நீ கோயிலுக்கு வந்திருக்க, ஆனால் கோயிலில் இது மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா நீ என்ன பண்ணுவேங்கிற மாதிரி கேட்குறாங்க. உன்னால் முடிவு எடுக்க முடியலன்னா நான் ஒன்று சொல்கிறேன்னு சொல்லி ஒரு கயிறை வந்து தராங்க. இந்த கயிறை நீ வீட்டுக்கு எடுத்துகிட்டு போனேன்னா கண்டிப்பாக சந்தியாவோட பொண்ணு என்றைக்குமே உன் கூட வந்து தங்குவா. இல்லைன்னா கயிறை தூக்கி போட்டு ரகுராமோட மரியாதை என்றைக்குமே வந்து காப்பாற்றப்படும். நீ என்ன செய்யறன்னு உன் கையில தான் முடிவு இருக்கு. ஆனால் ரெண்டுமே வேணும்னு நினச்சி செஞ்சிடாத, ஏதாவது ஒன்று தான் நடக்கும் அப்படின்னு சொல்லும்போது சாமி கும்பிட்டுட்டு இருக்காங்க. சந்தியாவோட பொண்ணு முக்கியமா ரகுராம் முக்கியமா, ரகுராம் முக்கியமா சந்தியா முக்கியமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கப்ப அந்த கயிறை தூக்கி விட்டு எறிஞ்சிடுறாங்க. எனக்கு ரகுராம் தான் முக்கியம், சந்தியா பொண்ணு மாயாக்கு என்ன ஏதுன்னு சொல்லி புத்திமதி சொல்ல வேண்டியதா, நிச்சயம் சாருமதிக்கும் நம்ம சீனுக்கும் தான் கல்யாணத்தை பண்ணி வைக்க வேண்டியது ஏன் பொறுப்பு, இந்த பிரச்சனையே வராத அளவுக்கு பார்க்கணுமே, இப்போ என்ன பண்ண போறோம்னு தெரிலன்னு சொல்லி பேரதிர்ச்சியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து நம்ம மாயா, தனம், அப்புறம் சின்ன பையன் ஒருத்தவங்க விளாண்டுக்கிட்டு இருக்காங்க, சிவராமனோட பையன். இந்த கேம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே அப்படின்னு சொல்லும்போது கயிறு இல்லாமல் தூக்கி போட்டுட்டு தான் வந்திருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ஜானகியம்மா அப்பன்னு பார்த்து யதார்த்தமாக வந்து மாயா உங்ககிட்ட பேசணும் வாமா அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே பேச்சை வந்து ஆரம்பிக்கிறாங்க. நீ இப்போ எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருக்க அப்படின்னு சொல்லும்போது கரெக்டாக தானே வந்து குடுக்குன்னு ஓடி வந்துட்டாங்க. என்ன தானோ திடீர்னு இங்கே வந்திருக்க? இல்லை பெரியம்மா என்கிட்ட முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னாங்க, அதனால தான் நான் இங்கே வந்தேன், சொல்லுங்க பெரியம்மா அப்படின்னு சொல்லும்போது தனம் இங்கே ஓடி வந்திருக்கானா, விஷயம் இல்லாமலாம் ஓடி வந்திருக்க மாட்டா. தனம் என்னம்மா? அம்மா மேட்ச் இருக்குமா, அதுவும் ரெண்டு நாள்ல, எப்படி இருந்தாலும் நம்ம போய் தாம்மா ஆகணும், என்ன செய்ய போறோம்னு தெரில. சரி போயிட்டு வா, எப்போதும் ஜெயிக்கிச்சிருவல்ல, ஜெயிச்சுட்டு வந்துரு, எந்த பிரச்சனையும் இல்லை. மேட்ச் இந்த ஊர்ல இல்லம்மா, வெளியூர்ல, கிட்டத்தட்ட நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வந்து பயணிக்கணும். என்னது நாற்பத்தஞ்சு கிலோமீட்டரா? பொய் சொல்லிட்டு இந்த ஊர்ல நடக்கிறது உன் காலேஜில் நடக்குதுன்னா பிரச்சனை இல்லை, ஆனா இப்ப வெளியூர்ல நடக்குதுன்னு சொல்றியம்மா, பொய் சொல்லிட்டு அவ்வளவு தூரம் போயிடலாம், நமக்கு பழக்கம் இல்லையே, இப்ப என்ன சொல்றது, நம்ம டக்குன்னு போயிட்டு டக்குன்னு வரணும்னா கார்ல தான் போகணும், வாடகை கார் எடுத்துட்டு போக மாட்டோம், நம்ம ரகுராம் காரை எடுத்துட்டு தான் போகணும். அப்படி போனா கண்டிப்பா அவர்கிட்ட பெர்மிஷன் வந்து கேட்கணும், பெர்மிஷன் கேட்டா கொடுக்க மாட்டாரு. இப்ப என்ன பண்ணலாம் ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி பட்டத்தின் உச்சத்துல வந்து யோசிக்கிறாங்க. என்ன பெரியம்மா இப்படி யோசிக்கிறீங்க, ஒரு இதுல முடிவு பண்ணி இறங்கிட்டா கடைசி வரைக்கும் உறுதுணையா தானே இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்ல வராங்க. உங்க மேல இருக்கிற நம்பிக்கையில தானே தானே வந்து ஜெயிப்பாங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்க சுச்சுவேஷன்ல நீங்க என்ன சொல்ல போறீங்க? தனத்துக்கு நம்பிக்கை கொடுத்துட்டு இப்ப இல்லைன்னு சொல்ல போறீங்களா? நம்பிக்கை பெரியமா நம்பிக்கை, நீங்க பாத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க, அதாவது வாக்குறுதி கொடுத்துருக்கீங்க அப்படின்னு ஒண்ணு ஒன்னா வந்து நம்ம மாயா சொல்லும் போது ஜானகி அம்மாக்கு பழசெல்லாம் வந்து தோண ஆரம்பிச்சிருது.
சந்தியாவுக்கு சத்தியம் பண்ணி கொடுத்தாங்களே, நீ பார்த்துப்பல்ல, நீ உன் பொண்ணுக்கு எதாவது பிரச்சனையா இருந்தாலும் நீ பார்த்துப்பல்ல அப்படின்னு சொன்னதெல்லாம் ஞாபகம் வருது. சரிம்மா நான் பார்த்துக்கிறேங்கிற மாதிரி ஜானகி வந்து பேசுகிறாங்க. இந்த விஷயத்துல வந்து சின்னதாக ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. பார்த்துக்கிறேன்னு சொன்னது சீனு மாயா கல்யாணத்தை பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்களா, இல்லை தனலட்சுமி வந்து போட்டி போடுறதுக்கு எதுவாக இருந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்களான்னு சின்னதாக ட்விஸ்ட் வச்சிருக்காங்க. அப்பன்னு பார்த்து சீனுக்கிட்ட வந்து பேசுகிறாங்க நம்ம ஜானகி அம்மா. பின்னாடியே வந்து மணிவண்ணன் வந்துட்டாங்க. என்ன தங்கச்சி எதுவும் பிரச்சனையா? இல்லை வெளியூரில் நடக்குது, நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் வந்து போகணும், அதுக்கு என்ன, நான் சொல்கிற மாதிரி சொல்லுங்கள், நீங்கள் ஏதாவது பொய் சொல்லிட்டு வெளில வந்து வந்துருங்க, கூட மாயாவையும் தனத்தையும் கூட்டிகிட்டு வந்துருங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, நானும் சீனுவும் கார் எடுத்துகிட்டு வந்துடுறோம் ஒரு பொய்யை சொல்லிட்டு, அப்புறமேட்டு எல்லாரும் சேர்ந்து காரில் வந்து அந்த ஊருக்கு டக்குன்னு போயிட்டு கேம் முடிச்சுட்டு திருப்பி உங்களை கோயிலில் வந்து இறக்கி விட்டுருவோம், நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு வர மாதிரி பண்ணிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சிச்சுல அப்படின்னு சொல்லும்போது ஐடியா நல்ல பிளானாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல நம்ம ஜானகியம்மா. அப்பன்னு பார்த்து மூணு பேரும் கீழே இறங்கி வராங்க. தனம், ஜானகி, மாயா இது மாதிரி கோயிலுக்கு போகலான் இருக்கோம். என்னது கோயிலுக்கு போகலான் இருக்கீங்களா? திடீர்னு என்ன கோயில், கோயில் எதுவும் விசேஷமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்படியெல்லாம் இல்லை அத்தை அப்படின்னு சொல்லி ரமணி பாட்டிக்கிட்ட சொல்லி புரிய வைக்கிறாங்க நம்ம ஜானகியம்மா. பசங்களை ரொம்ப நாளாக கோயில் கூட்டிகிட்டு போகணும்னு ஆசைப்பட்டேன், தள்ளி தள்ளி போச்சு, அதனால தான் கூட்டிகிட்டு போகிறேன், மற்றபடி ஒன்றும் இல்லைன்னொன்னே சரி போயிட்டு வாங்கன்னு சொல்கிறாங்க. உன்னை பார்வதி வந்து கடுப்பாயிட்டாங்க அந்த இடத்துல. பாத்தியா நீ தான் இந்த வீட்டுக்கு மருமலாக போகிற, ஆனால் இங்கே மாயாவை கூட்டிகிட்டு போகிறாங்க. இல்லை இல்லை அவங்க பிரார்த்தனையினால வீட்டிலேருந்தே நடந்து போகணுங்கிறாங்க. அப் அண்ட் டவுன் பார்த்தா எப்படி இருந்தாலும் ஏழு எட்டு கிலோமீட்டர் கிட்ட வருது, நம்மளாலலாம் அவ்வளோ தூரம்லாம் நடக்க முடியாது, கூப்பிட்டு இருந்தாலும் நான் வரலன்னு தான் சொல்லியிருப்பேன், இந்த வெயிலில் யார் அவ்வளோ தூரம் நடப்பாங்கிற மாதிரி பேசுகிறாங்க சாரு. சீனு வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, அப்பா என்ன சொல்லி கூப்பிட போகிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது சீனுவோட அப்பா மணிவண்ணன் வந்து மாசா வராங்க அந்த இடத்துல. சீனு எங்கடா இருக்க எங்கடா இருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது ரகுராம் வந்து பார்க்குறாங்க. டேய் வயலில் வேலை பார்க்குறவங்களுக்குலாம் கணக்கு கொடுக்கணும்னு சொன்னாடா, பணம் காசுலாம் வாடா கொடுத்துட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொல்லும்போது கிளம்புறாங்க. அப்பன்னு பார்த்து ரகுராம் வந்து தடுக்கிறாங்க. சீனு உனக்கு முக்கியமான வேலையெல்லாம் இருக்கு, கணக்கு வழக்கெல்லாம் வந்து மச்சானே பார்த்துப்பாங்க, எந்த பிரச்சனையும் இல்லை, மணிவண்ணன் நீ பார்த்துக்க, சீனுக்கு வேற வேலை வச்சு.